ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை அமாவாசையோடு வந்திருக்கின்ற வெள்ளிக்கிழமை சர்க்கரை டப்பாவில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைக்கும் பொழுது சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் அதிகமாக கிடைத்து மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைத்து செல்வ செழிப்போடு கோடீஸ்வர யோகத்தோடு வாழலாம். அது எந்த ஒரு பொருளை மறைத்து வைக்க வேண்டும், எந்த நேரத்தில் எப்படி மறைத்து வைக்க வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதனுடன் சேர்ந்து அமாவாசையும் வந்திருக்கிறது இன்னொரு ஒரு கூடுதல் விசேஷம்னே சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு இந்த நாள்ல நீங்க செய்யறது ஆயிரம் மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அதுலயும் அமாவாசை வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது பணக்கஷ்டம் உடனடியாக தீரும். காலை வேளையில வழிபாடு செய்ய முடியாதவர்கள் மாலை நேரத்துல எந்த நேரத்துல வழிபாடு பண்ணணும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளை ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நிறைந்த அமாவாசை திதி. அதிகாலையிலேயே அமாவாசை திதி பிறந்து விடுகின்றது. ஐந்து மணிக்கெல்லாம் இந்த அமாவாசை திதி பிறந்துடுது. எழுந்து குளிச்சுட்டு நீங்க காலையில பூஜை அறையில விளக்கு ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் தவறாமல் நீங்க பண்ணணும். அடுத்தது மிகவும் முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க எப்பொழுதுமே அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை தவறாமல் செய்யணும். அதாவது தர்ப்பணம் கொடுக்கின்றவர்கள் மதிய நேரத்திற்குள்ள தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துருங்க. படையல் போடுறவங்க விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யலாம். ஆண்கள் விரதம் இருக்கலாம், பெண்கள் விரதம் இருந்து சமைக்க கூடாது. முக்கியமா நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு, பணவரவு அதிகமாக கிடைப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை தாங்க இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கின்ற ஆனி அமாவாசை. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பூஜை அறையில மாலை நேரத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ வழிபாட்டு முறையை சொல்றேன், பூஜை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இதற்கப்புறமா நீங்க பூஜையை முடித்து விட்டு சர்க்கரை டப்பாவில் ஒரு பொருளை மறைத்து வைங்க. அந்த பொருள் என்ன, அதை எப்படி மறைத்து வைக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். பூஜை அறையில மகாலட்சுமி தாயை பார்த்தா மாதிரி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்துட்டு ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம, ஓம் ஸ்ரீம் நம ஆறு முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். கணக்கெல்லாம் வைக்க வேண்டாம். குறைந்தது ஆறு முறை, அதிகபட்சம் உங்களுடைய விருப்பம்.
உங்களுடைய மனசு வேண்டுதல்ல மட்டும்தான் முக்கியமாக, அதாவது செல்வ செழிப்பு வேணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், கடன் அடையணும், குடும்பம் ஐஸ்வர்யத்தோடு சுபிக்ஷமாக இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் ஏற்பட வேண்டும். இது எல்லாமே உங்களுடைய ஆழ் மனசுல சொல்லி நீங்க வழிபாடு பண்ணலாம். இப்படி நீங்க மனமுருக மகாலட்சுமியை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இதன் மூலமாக வீட்டுல செல்வம் சேர ஆரம்பிக்கும். முக்கியமா நீங்க ஒரு முடிச்சு அமாவாசை அன்றுல செய்து வைக்கணும். அந்த முடிச்சு எப்படி செய்வது இதை பற்றிய ஒரு தகவல் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். அதாவது கல்லுப்புல அந்த வழிபாட்டு முறையை செய்யணும். அந்த வழிபாட்டு முறை எப்படி செய்யணும்ன்ற முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். கல்லுப்பை வைத்தும் வழிபாடு சொல்லியிருக்கேன். எலுமிச்சை பழத்தை வைத்தும் நாளைக்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் நீங்க செய்யணும். அது என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல பதிவு இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். சரி, இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். முக்கியமா பார்த்தீங்கன்னா நீங்க நாளைக்கு சர்க்கரை டப்பா எடுத்துக்கோங்க. அதாவது நீங்க சமையலில் பயன்படுத்துகின்ற சர்க்கரை டப்பாவாக இருந்தாலும் சரி, இல்லை தனியாக நான் ஒரு பாட்டில்ல சர்க்கரையை எடுத்து அதுல நான் செய்கிறேன் அப்படின்னாலும் சரி, நீங்க இதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா மண் குடுவையினால் செய்த ஏதாவது ஒரு பொருள், பீங்கான், இந்த மூன்றுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதுல சர்க்கரையை நிரப்பிக்கோங்க. சர்க்கரையை பாதி அளவுக்கு நிரப்பிட்டு அதற்குள்ள ஆறு கிராம்பு, ஒரு ரூபாய் நாணயம், சிறிதளவு லவங்கப்பட்டை, லவங்கப்பட்டை இருந்தால் வையுங்க, அப்படி இல்லைன்னா ஆறு கிராம்பு, ஒரு ரூபாய் நாணயம், இந்த மூணு பொருட்களையும் அதற்குள்ள வைத்து திரும்பவும் சர்க்கரையை கொட்டி நிரப்பிக்கோங்க. இதை செய்யக்கூடிய நேரம் சுக்கிரஹோரையாக இருக்கணும். காலையிலையும் நீங்க செய்யலாம். பூஜை காலையில பண்ணல, மாலை நேரத்துல தாம்மா பண்ண போறேன், நான் இந்த சர்க்கரை வழிபாடு காலையில பண்ணலாமான்னா தாராளமா பண்ணலாம். இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு சுக்கிர யோகம் அடிக்க ஆரம்பிக்கும். சுக்கிர பகவானுடைய பார்வை உங்கள் மேல விழ ஆரம்பிக்கும். இப்படி ஆரம்பித்தாலே மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க பெற்று வீட்டுல எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் எதுவாக இருந்தாலும் வெளியேறிவிட்டு செல்வம் சேர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிரப்பிய டப்பாவை நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய பூஜை அறையிலையும் ஒரு இடத்துல ஓரமா வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா சமையல் அறையில ஒரு ஓரமா செல்ஃப்ல மேல வச்சிருங்க. இதை மூடணும்னு அவசியம் இல்லை, திறந்த வெளியிலையும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா மூடியும் போட்டு மூடி வைக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இதை நீங்க சுக்கிரஹோரையில செய்யணும். காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி, இரவு நேரம் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, ஆக மொத்தம் இரவு ஒன்பது மணிக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருங்க.
அமாவாசை திதி வெள்ளிக்கிழமை காலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் சனிக்கிழமை காலை ஐந்து மணி வரைக்கும் இருக்கு. அதனால தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. சரிம்மா, இந்த சர்க்கரையை என்ன பண்றது அப்படின்னா, நீங்க தனியாக இதை செய்தீங்க அப்படின்னா இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதுல நிரப்பப்பட்டிருக்கிற சிறு சர்க்கரையை நீங்க பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொள்ளலாம். மூடி போட்டு வச்சிருந்தீங்கன்னா திரும்பவும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓப்பன்லேயே வச்சுட்டீங்கன்னா அதை எறும்புகளுக்கு நீங்க உணவாக வச்சிடலாம். இப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில ஒரு செல்வ நிலை உயர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நாளை வெள்ளிக்கிழமை முக்கியமாக ஒரு பொருள் வாங்கணும். அந்த பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில நீங்க கடன் தீர்வதற்கான சில விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பண பிரச்சனை அப்படின்றது தீரும். வீட்டுல வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும். பிள்ளைகள் நன்றாக சுபிக்ஷமாக ஐஸ்வர்யத்தோடு இருப்பார்கள். வீட்டில் மங்களங்கள் அதிகமாக ஏற்படும். ஆனி அமாவாசை வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறது அதி விசேஷம். அம்மன் கோவிலுக்கு நாளைக்கு போயிட்டு வாங்க. பூ வந்து அம்மனுக்கு வாங்கி கொடுங்க. முக்கியமா இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். காக்கைக்கு உணவு வைங்க, எச்சில் படாத உணவு. தானம் ஏதாவது தவறாமல் பண்ணுங்க. ஏதாவது ஒரு தானம் நாளைக்கு தவறாமல் செய்யணும். இது எல்லாமே செய்யும் பொழுது வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். உங்களுக்கும் கோடீஸ்வர யோகத்தை இது பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.